மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பகுதி 1, தலைப்பு 4, வைதிக மதம், கட்டுரை 36, பொறுப்பாளி யார், பரிகாரம் என்ன? ஜாதி என்றாலே மகா அநாகரிகமான ஏற்பாடு என்று இப்போது அரசியல் கட்சிக்காரர்கள், படித்தவர்கள் எல்லோரும் கரித்து கொட்டும்படியாயிருப்பதற்கு யார் காரணம்? ஒரு நல்ல அமைப்பு சீர்குலைந்து விழுவதற்கு யார் பொறுப்பாளி என்று ஒரு கேள்வியை எழுப்பினேன் அல்லவா? அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறேன். வர்ண தர்மத்தை பற்றி தப்பான அபிப்பிராயம் உண்டாகி இருப்பதற்கு பிராமணன் தான் காரணம். யுகாந்திரமாக ஆத்ம ஸ்ரேயசும் தேச சேமமும் லோக சேமமும் தந்து வந்த தர்மம் குலைந்து போனதற்கு பிராமணன் தான் பொறுப்பாளி. பிராமணன் தன் கடமையாகிய வேத அத்தியனத்தையும் கர்மானுஷ்டானத்தையும் விட்டு விட்டான். கடமையை விட்டான், அப்புறம் ஊரை விட்டான், கிராமங்களை விட்டு பட்டணத்துக்கு வந்தான். தனக்குரிய ஆசாரங்களை அதன் வெளி அடையாளங்களை விட்டான். கிராப் வைத்துக் கொண்டான், ஃபுல் சூட் போட்டுக் கொண்டான். தனக்கு ஏற்பட்ட வேத படிப்பை விட்டு வெள்ளைக்காரனின் லௌகீக படிப்பில் போய் விழுந்தான். அவன் தருகிற உத்தியோகங்களில் போய் விழுந்தான். அதோடு அவனுடைய நடை, உடை, பாவனை எல்லாவற்றையும் காப்பியடித்தான். வழி வழியாக வேத ரிஷிகளிலிருந்து பாட்டன் அப்பன் வரை ரட்சித்து வந்த மகோன்னதமான தர்மத்தை காற்றிலே விட்டுவிட்டு வெறும் பணத்தாசைக்காகவும் இந்திரிய சௌக்கியத்துக்காகவும் புதிய மேல்நாட்டு படிப்பு, சயன்ஸ், உத்தியோகம், வாழ்க்கை முறை, கேளிக்கை இவற்றில் போய் விழுந்து விட்டான். சாஸ்திரங்கள் இவனுக்கு பணத்தாசையே கூடாது, இவன் சொத்தை சேர்க்கக்கூடாது, சொத்தே சேர்க்கக்கூடாது என்கின்றன. அதன் பிரகாரமே இவன் வாழ்க்கை நடத்தி வேத சப்தத்தாலும் யஞ்ஞங்களாலும் லோகக்ஷேமத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்த வரையில் இவனிடம் மற்ற எல்லா ஜாதியாரும் குறைவில்லாத அன்பும் மரியாதையும் காட்டி வந்தனர். இவனையே உதாரணமாக, எக்ஸாம்பிளாக, வழிகாட்டியாக, கைடாக, முன்மாதிரியாக, மாடலாக வைத்துக் கொண்டார்கள். இப்போது தொழிலை விட்டுவிட்டு, கிராமத்தை விட்டு பட்டணத்துக்கு இவன் வந்து இங்கிலீஷ்காரன் தந்த படிப்பு, அவன் கொடுக்கிற உத்தியோகம், அவனுடைய வாழ்க்கை முறை இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு இதனால் தானே ஏதோ ரொம்பவும் நாகரிகத்தில் உயர்ந்து விட்டது போல் தாட்பூட் என்று பண்ணியதை மற்ற ஜாதியினர் பார்த்தார்கள். இதுவரை நல்லதற்கெல்லாம் இவனை முன்னுதாரணமாக வைத்துக் கொண்டிருந்தவர்கள் இப்போது ஒழுங்கு தப்பிப் போவதிலும் இவனையே பின்பற்ற ஆரம்பித்தார்கள். தாங்கள் பாட்டுக்கு திருப்தியோடு செய்து வந்த தொழிலை விட்டுவிட்டு, கிராமத்தையும் விட்டு நகரவாசம், டவுன் லைஃப், இங்கிலீஷ் படிப்பு, வெள்ளைக்கார அரசாங்க உத்தியோகம் இவற்றுக்கு மற்றவர்களும் ஆசைப்பட ஆரம்பித்தார்கள். பிராமணனே புத்தியால் ஆகிற காரியங்களை 1000 10,000 வருஷங்களாக செய்து வந்திருக்கிறான் அல்லவா? ஆதியிலெல்லாம் இவனுடைய புத்தி கொஞ்சம் கூட தன்னலனுக்கு பிரயோஜனமாகாமல் சமூக சேமத்துக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டு வந்தது. இந்த தியாக விசேஷத்தாலேயே அது பிரகாசமாக சாணை தீட்டிய கத்தி மாதிரி கூர்மையாக இருந்தது. இப்போது இவனுக்கு சமூக சேம நோக்கம் போய் தன்னலமான லௌகிக ஆசையெல்லாம் வந்த பின் அந்த புத்தி பிரகாசம் மழுங்க வேண்டியதுதான். இவனுக்கென்று ஏற்பட்ட கடமைகளை செய்யவே முன்பு இவனுக்கு புத்தி வன்மையும் பகவத் பிரசாதமாக கிடைத்திருந்தது. கடமையை விட்ட பின் அந்த புத்தி கூர்மை மழுங்க வேண்டியதுதான்.
ஆனாலும் சைக்கிளில் காலால் பெடல் பண்ணுவதை நிறுத்திய பிற்பாடு கூட ஏற்கனவே உந்தின வேகத்தின் விசேஷத்தால் கொஞ்ச தூரம் அது பெடல் பண்ணாமலே ஓடுகிறதல்லவா? அந்த மாதிரி பிராமணன் ஆத்மீக வித்தைகளை விட்டு லௌகீக வித்தைகளில் போய் விழுந்த பின்னும் ஏற்கனவே தலைமுறை தலைமுறையாக இவனுடைய பூர்வீகங்கள் பெடல் பண்ணி இருந்த பலம் இவனுக்கும் கொஞ்சம் மிஞ்சி இருந்தது. இவனாக பெடல் பண்ணாவிட்டாலும் அவர்கள் சேமித்து வைத்த புத்தி பிரகாசம் இவனுக்கு இன்னமும் பாரம்பரியமாக கொஞ்சம் வந்தது. இந்த மூளை பலத்தினால்தான் இங்கிலீஷ்காரனின் படிப்பு முறையில் ஆச்சரியப்படும்படியாக தேர்ச்சி பெற்றான். அவருடைய உத்தியோகம், சட்டம், தொழில் முறைகள் ஆகியவற்றை நுணுக்கமாக தெரிந்து கொண்டு இவற்றில் அவர்களுக்கே தெரியாத தந்திரங்களை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிற அளவுக்கு சதுரனாகிவிட்டான். முஸ்லிம்கள் ஆட்சி காலத்தில் கூட கெடாத வேத லட்சணம் வெள்ளைக்காரர்கள் வந்தவுடன் ஏன் கெட்டது என்றொரு கேள்வி. இதற்கு காரணம் வெள்ளைக்காரர்களோடு புது சயின்ஸ்களும் இயந்திர சகாப்தமும் மெஷின் சகாப்தமும் கூடவே வந்ததுதான். இதுவரைக்கும் தெரிந்திராத பல புது விஷயங்கள் இப்போது தெரிந்தன. விஷயம் என்று மட்டும் எடுத்துக்கொண்டால் இந்த சயின்ஸினால் பல உண்மைகள் தெரிய வந்தன. இது நல்லதுதான். ஆனால் இந்த விஷய ஞானத்தினால் காரியம் என்று செய்கிற போது ஒழுங்கு தப்பி போகிறதற்கான சபலங்கள் ஏகப்பட்டதாக உண்டாகிவிட்டன. சயின்ஸினால் காரியம் செய்ய மிஷின்கள் உண்டாயின. எலக்ட்ரிசிட்டி, ஸ்டீம் பவர் எல்லாம் வந்த பின் வெகு விரைவில் பல காரியங்களை செய்து கொள்ள முடிந்தது. இவற்றால் பல சௌகரியங்களை செய்து கொள்ளலாம் என்றாயிற்று. ஆனால் இந்த சௌகரியங்கள் எல்லாம் இந்திரியங்களுக்குத்தான். இந்திரியங்களுக்கு சுகத்தை காட்டிவிட்டால் போதும், அது மேலே மேலே கொழுந்து விட்டு கொண்டு ஆசைகளை விஸ்தரித்து கொண்டே போகும். இப்படியாக அவசியமில்லாத ஆத்மாவையே கெடுக்கிற சுக சாதனங்கள் பெருகின. முன்பின் கண்டிராத இந்த சுகங்களின் ஆசை எல்லா தேச ஜனங்களையும் இழுத்த மாதிரி பிராமணனையும் இழுத்தது. வெள்ளைக்காரனோடு வந்த சயின்ஸினால் ஏற்பட்ட இன்னொரு பெரிய அனர்த்தம் அது. ரொம்பவும் பகுத்தறிவு பகுத்தறிவு என்று சொல்லிக்கொண்டு நம்பிக்கையின் மீதும் அனுபவத்தினாலும் ஏற்பட வேண்டிய சமய விஷயங்களை பொய் புரளி என்று நினைக்க வைத்தது. முஸ்லிம் ஆட்சியிலும் கூட தன் ஸ்வதர்மத்தை விடாதவன் இப்போது அதை விட்டு சௌக்கியங்களை தேடி வந்து விட்டான். இங்கிலீஷ்காரனை விட டிப்டாப்பா ட்ரெஸ் செய்து கொண்டு சிகரெட் குடிக்கவும் டான்ஸ் ஆடவும் சாமர்த்தியம் பெற்று விட்டான். தங்கள் வித்தைகளில் இப்படி கைதேர்ந்து விட்டவனுக்கு அவர்களும் நிறைய உத்தியோகம் கொடுத்தனர். இப்போதுதான் பெரிய அனர்த்தம் உண்டாயிற்று. இதுவரை தலைமுறை தத்துவமாக அவரவருக்கும் ஒரு தொழில் என்று ஏற்பட்டு ஜீவனோபாயத்துக்கு என்னடா செய்வோம் என்கிற கவலை இல்லாமல் நிம்மதி இருந்து வந்தது. இப்போது பிராமணனை பார்த்து மற்றவர்களும் இப்படி பரம்பரையாக வந்த தொழிலை விட்டுவிட்டு பிரிட்டிஷ்காரன் தருகிற உத்தியோகம், அவனோடு வந்த தொழில்கள், பாங்கு, ரயில்வே இவற்றிலேயே போய் விழுந்தார்கள். அதோடு மெஷின்கள் ஜாஸ்தியாக ஆக ஆக வேலையும் குறைந்ததால் சில தொழில்காரர்கள் கஷ்டத்துக்கு ஆளாகி வேறு உத்தியோகத்துக்கு வர வேண்டியதாயிற்று. இன்னாருக்கு இன்ன தொழில் என்ற வரையறை இல்லாமல் புதிதாக நம் தேசத்தில் தொழிலுக்காக போட்டி என்கிற பெரிய விபரீதம் உண்டாயிற்று.
போட்டி என்று வந்துவிட்டால் சாதாரணமாகவே அப்புறம் பொறாமை, வயிற்றெரிச்சல், அசூயை, துவேஷம், சண்டை அத்தனை பட்டாளமும் அதன் கூட வந்துதானே ஆக வேண்டும். அதோடு கூட இங்கே விசேஷமாக முன்னே நான் சொன்னபடி பூர்வீகர்கள் பெடல் செய்து தந்திருந்த புத்தி பலம் பிராமணனுக்கு அதிகமாக இருந்து படிப்பு, உத்தியோகம் இவற்றிலே இவன் முதன்மைக்கு வந்ததால் சமூகத்தில் ரொம்ப குறைச்சல் சதவீதமே இவனுடைய ஜனத்தொகையாக இருந்தும் கூட சர்க்கார் பதவி, காலேஜ், வைத்தியம், சட்டம் எல்லாவற்றிலும் இவனே ரொம்ப ஸ்தானங்களை கைப்பற்றியிருந்ததால் மற்றவர்களுக்கு இவனிடம் துவேஷம் வரத்தானே செய்யும். துவேஷத்தை கூடுதலாக்கினால் தன் ஆட்சியை நன்றாக ஸ்திரப்படுத்திக் கொள்ளலாம் என்று வெள்ளைக்காரன் கண்டு கொண்டான். ஆரியன் திராவிடன் ரேஸ் தியரியை கட்டிவிட்டான். ஒரு தாய் வயிற்று குழந்தைகளாக இருந்தவர்கள் வேதத்தின் விதைகளை நன்றாக போட்டுவிட்டான். போட்டி சூழ்நிலையில் ஏற்பட்டிருந்த கசப்பில் இந்த யுக்தி நன்றாக பலித்து விட்டது. துவேஷம் இரட்டிப்பாகிற மாதிரி பிராமணனை இன்னொன்றும் செய்தான். ஒரு பக்கத்தில் ஜாதி தர்மத்தை விட்டுவிட்டு இவனும் வெள்ளைக்காரனோடு சேர்ந்து பழைய ஏற்பாடு காட்டுமிராண்டித்தனமானது, ஒருத்தரை இன்னொருத்தர் சுரண்டுவது, எக்ஸ்பிளாய்ட் பண்ணுவது கூடாது என்றெல்லாம் சமத்துவம் பேசினாலும் இன்னொரு பக்கம் இவன் மற்றவர்களோடு ஒட்டி போகாமல் தான் ஏதோ உசத்தி என்று பெருமை கொண்டாடி கொண்டான். முன்பும் இவன் மற்றவர்களோடு ஸ்தூலமாக ஒட்டி பழகத்தான் இல்லை. ஆனால் அதற்கு நியாயம் இருந்தது. பலவித காரியங்களை உத்தேசித்து அவரவருக்கும் ஆகாரம் முதலியவற்றிலும் மற்ற விஷயங்களிலும் வித்தியாசம் இருந்தாக வேண்டியிருக்கிறது. அவர்கள் வேறு வேறு விதமான சூழ்நிலைகளில் இருந்தாக வேண்டியிருக்கிறது. பிலிமை கழுவுகிற இடம் இருட்டாகத்தான் இருக்க வேண்டும். சினிமா ஷூட்டிங் செய்கிற இடத்திலோ நிறைய வெளிச்சம் வர வேண்டும். ஒரே காரியாலயத்தில் கேன்டீனில் இருக்கிறவர்கள் பரம சுத்தமாக கைகாலில் அழுக்கில்லாமல் இருக்க வேண்டும். அங்கேயே மெஷினை துடைக்கிறவன் எண்ணெய் பிசுக்கோடு அழுக்குச்சட்டை போட்டுக் கொண்டுதான் இருக்க வேண்டும். இதனால் அந்த சர்வர் அந்த மெஷின் மேனை விட உசந்தவன் என்று அர்த்தமாகுமா? இதே மாதிரி தன்னலம் இல்லாமல் புத்தி பலத்தை பேணுகிறவன் பட்டினி கிடக்க வேண்டும். சைனியத்தில் இருக்கிறவனோ மாம்சாதிகளுக்கு கூட விலக்கில்லாமல் புஷ்டியாக சாப்பிட்டாலும் தோஷமில்லை. ஆகாரம் வேறாக இருப்பதால் பிராமணனுக்கும் சத்திரியனுக்கும் துவேஷம் என்று அர்த்தமாகுமா? அதற்காக துவேஷமில்லையே என்று அவன் ஸ்தூலமாக அவனோடு ரொம்பவும் ஒட்டி வாழ்ந்தால், அவனுடைய உட்கார்ந்து கொண்டு இவனும் சாப்பிட்டால் அவனுடைய ஆகாராதிகளை நாமும் தான் ருசி பார்ப்போமே என்று சபலம் உண்டாகத்தான் செய்யும். அந்த சபலம் இவனை இழுத்து கொண்டு போய் கடைசியில் இவன் தர்மத்துக்கே ஹானி விளைவிக்கிற அளவுக்கு ஆகிவிடும். அந்தந்த சமுதாயத்துக்கு அந்தந்த குல தர்மம், பழக்க வழக்கம், ஆகார முறைகள் தான் உகந்தவை. ஆனால் சமத்துவம் என்கிற எண்ணத்தில் ஸ்தூலமாக எல்லோரும் பட்டறையாக எல்லோரும் பழகி அந்த தனித்தனி ஏற்பாடுகளை எல்லாம் பல பட்டறையாக குழப்ப ஆரம்பித்தால் அத்தனை காரியமும் கெட்டு மொத்தத்தில் பொதுக்காரியமே சீர்குலைகிறது. ஆனால் சமத்துவம் என்ற எண்ணத்தில் ஸ்தூலமாக எல்லோரும் பழகி அந்த தனித்தனி ஏற்பாடுகளை எல்லாம் பல பட்டறையாக குழப்ப ஆரம்பித்தால் அத்தனை காரியமும் கெட்டு மொத்தத்தில் பொதுக்காரியமே சீர்குலைகிறது. இதனால் தான் அக்ரகாரம், வேளார் தெரு, சேரி என்று கிராமங்களில் பிரித்து வைத்தார்கள். கிராமவாசத்தில் இது முடிந்தது. புதிதாக உண்டான பட்டணவாசத்தில் இது சாத்தியமாக இருக்கவில்லை. எல்லோரும் ஒரே மாதிரி ஷிப்டில் வேலைக்கு போய் ஒரே மாதிரி கேன்டீனில் உட்கார்ந்து ஒரே ஆகாரத்தை சாப்பிட வேண்டும் என்றாகிவிட்டது. இப்படி பல தினுசுகளில் கலந்து கலந்துதான் இருக்க வேண்டும் என்றாகிவிட்டது. உபவாசாதி நியமங்களை கண்டிப்பாக அனுஷ்டிக்க வேண்டிய பிராமணன் எல்லாவற்றிலும் மற்றவர்கள் போலவே ஆகிவிட்டான். ஆபீஸ் நேரம், காலேஜ் நேரம் எல்லாம் இவனுடைய கர்மானுஷ்டானங்களுக்கு இடைஞ்சலாக இருந்ததால் அவற்றையெல்லாம் காற்றிலே விட்டுவிட்டு மற்றவர்களைப் போலவே ஆகிவிட்டான். இதுவரை இவன் அவற்றை அனுஷ்டித்தது மற்றவருடைய சேமத்துக்காகவும் தான், முக்கியமாக அதற்காகவே தான். தர்மகர்த்தா ட்ரஸ்டி மாதிரி சமூகத்தின் பொருட்டு இவன் இந்த தர்மங்களை ரட்சித்து பிரயோஜனத்தை எல்லோருக்கும் தந்து வந்தான். இப்போது அவர்களோடு நானும் ஒன்று, எல்லோரும் சமம் என்று சொல்லிக்கொண்டே அவர்களுடைய வயிற்றெரிச்சலுக்கு காரணமாக எல்லா ஸ்தானங்களுக்கும் போட்டியாக வந்துவிட்டான். இது போதாதென்று நியமங்களில் அவர்களை விட துளி கூட கட்டுப்பாடு இல்லாமல் வாழ்ந்தாலும் உள்ளூர அவர்களை விட தான் உயர்ந்தவன் என்று நினைத்து கொண்டிருந்தால் மற்றவர்களின் துவேஷம் ஜாஸ்தியாகத்தானே செய்யும். தானும் கெட்டு சந்திர புஷ்கரணியையும் கெடுத்தானாம் என்கிற கதையாக பிராமணன் தானும் தர்மத்தை விட்டு மற்றவர்களும் அவரவர் தர்மத்தை விடுகிற மாதிரி செய்து விட்டான். தன் தர்மத்தை விட்ட பின் இவனுக்கு உயர்வு எதுவுமே இல்லை. தன் தர்மத்தை செய்த போதும் கூட இவனாக உயர்வு பாராட்ட நியாயமில்லை. ஒவ்வொருவரும் ஒன்றை செய்கிறார்கள், நான் இதை செய்கிறேன் என்றுதான் அடக்கமாக இருக்க வேண்டும். ஆனாலும் தன்னலமில்லாமல் கடும் விரத நியதிகளோடு இவன் தூய்மையாக வாழ்ந்ததை பார்த்து மற்றவர்களே இவனுக்கு ஒரு ஏற்றம் கொடுத்து கௌரவித்து வந்தார்கள். இப்போது அதற்கெல்லாம் வட்டியும் முதலுமாக எல்லோரும் தன்னை தூற்றும்படி கரித்து கொட்டும்படி இவனே ஆக்கி கொண்டு விட்டான். இந்து சமூகம் பாழானதற்கு பிராமணன்தான் காரணம் என்பது என் தீர்மானமான அபிப்பிராயம். சில பேர் இதற்கு சமாதானம் சொல்கிறார்கள். வேதாத்தியனம் யக்ஞாதி கர்மாக்களுக்கே பிராமணனுக்கு சதா சர்வ காலமும் தேவையாயிருந்தது. ஆயுசு காலம் முழுவதையும் அதற்கே செலவிடுவது அவசியமாயிருந்தது. இப்படி இவன் வேதம் ஓதுவது, வேள்வி செய்வது, சாஸ்திரங்களை ரட்சித்து தருவது என்றே பொழுது முழுவதையும் செலவழித்தால் இவனுடைய ஜீவனோபாயத்துக்கு என்ன செய்வது? இவன் பொருள் தேடி போக ஆரம்பித்தால் ஆயுட்கால பிறவி பணி, லைஃப் டைம் மிஷன் நடக்காது. இந்த பிறவி பணிக்கோ பார்ட் டைம் போதாது. அப்படியே இவன் வயிற்றுக்காக வேறு வேலையும் வைத்துக் கொண்டால் ஆசாரங்களும் கெட்டு போகும். அதன் பின் பத்தியமில்லாத மருந்து போல் இவனுடைய அத்தியன வீரியம் குறைந்து போய் அதனால் லோகத்துக்கு கிடைக்கிற சேமம் நஷ்டமாகிவிடும். இதனால் தான் பிராமணன் மாத்திரம் யாசகம் செய்யலாம் என்று சாஸ்திரம் அனுமதித்தது. யாசகம் என்றில்லாமல் ராஜாக்களை இவனுடைய அத்தியனம், யக்னம், சாஸ்திர ரட்சணம் இவற்றால் ஏற்படுகிற சமூக ஸ்ரேயஸை முன்னிட்டு இவனுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கு குறை வைக்கக்கூடாது என்று மானியங்கள் விட்டார்கள். பூதானம், கிரகதானம், கோதானம், சர்வணதானம் எல்லாம் செய்தார்கள். ஆனாலும் அவர்கள்தானே கொடுக்கிறார்களே என்று இவர்கள் வரம்பில்லாமல் வாங்கிக் கொள்ளக்கூடாது. அப்படி செய்தால் அது இவர்களை ரொம்பவும் இந்திரிய சுகத்தில் இழுத்துவிட்டு ஆத்ம அபிவிருத்தியை கெடுக்கும். அதோடு ரொம்பவும் கை நீட்டி வாங்கிவிட்டால் இவர்கள் கொடுக்கிறவனுக்கு பவ்யப்பட்டு சாஸ்திரங்களை அவர்கள் இஷ்டப்படி வளைத்து அர்த்தம் பண்ண வேண்டிவிடும்.
நடுநிலைமை தப்பி போகும்படி நேரிடும். இந்த காரணங்களை உத்தேசித்து தர்ம சாஸ்திரங்கள் பிராமணன் உயிர் வாழ்வதற்கு அதமபட்சமாக எது தேவையோ அதற்கு மேல் ஒரு திருண மாத்திரம் கூட வைத்துக் கொள்ளக்கூடாது என்று விதித்தன. இந்த முறைப்படியே இவர்களும் ராஜாக்களின் போஷணையில் தங்கள் தர்மத்தை செய்து கொண்டு வந்தார்கள். இங்கிலீஷ்காரர் ராஜ்யம் வந்த பின் இவர்களுக்கு ராஜமானியங்கள் இல்லையே, இவர்கள் எப்படி எவ்விதமான வருவாயும் இல்லாமல் உயிர் வாழ முடியும்? அதனால்தான் இங்கிலீஷ் படிப்பு சர்க்கார் உத்தியோகம் என்று இவர்கள் இறங்கும்படி ஆயிற்று. சந்தர்ப்ப சூழ்நிலை, ஃபோர்ஸ் ஆஃப் சர்க்கம்ஸ்டான்சஸ் இவர்களை அப்படி நெறித்தது. அதற்காக இவர்களை கண்டிக்க கூடாது என்று ஒரு சமாதானம் சில பேர் சொல்கிறார்கள். இதில் கொஞ்சம் நியாயமும் இருக்கலாம், ஆனால் முழு நியாயமும் இல்லை என்றுதான் என் மனசுக்கு படுகிறது. இங்கிலீஷ்காரனுக்கு முன்னால் முகலாய சாம்ராஜ்யம் மற்ற பல சுல்தான் ஆட்சியெல்லாம் இருந்ததே. அப்போதெல்லாம் ஏதோ கொஞ்சம் பண்டிதர்கள் தர்பார் உத்தியோகத்துக்கு போனார்கள் என்றாலும் மற்றவர்கள் ராஜமானியம் இல்லாமலே தான் தங்கள் தர்மத்தை தொடர்ந்து செய்து வந்தார்கள். அக்ரஹாரம் காலியானது, கிராமம் பாழானது, வேத பாடசாலைகள் சூனியமானது, நிலங்கள் எல்லாம் சர்டிபிகேட்டுகளாக மாறினது. இந்த அனர்த்தங்கள் எல்லாம் சுமார் 100 வருஷத்துக்கு உட்பட்ட விஷயங்கள் தானே. அதற்கு முந்தின தலைமுறை வரை வைதிக தர்மம் உருக்குலையாமல் தானே இருந்திருக்கிறது. இதற்கு காரணம் இந்து ராஜாக்கள் மட்டும்தான் என்றில்லை. இந்து சமூகத்தில் மற்ற எல்லா வர்ணத்தாருமே வேத தர்மம் நசித்து போகக்கூடாது, பிராமண ஜாதி அழிந்து போகக்கூடாது என்று மனசார நினைத்து அதற்காக அள்ளி கொடுத்து காப்பாற்றி வந்திருக்கிறார்கள். இன்றைக்கும் படிப்பதற்கு பிராமண பசங்கள் இல்லாததால் வெறிச்சோடி இருக்கிற நூற்றுக்கணக்கான பாடசாலைகள் இருக்கின்றனவே. இவற்றுக்கெல்லாம் முதல் போட்டு மூலதனம் வைத்திருப்பது யார்? பெரும்பாலும் நாட்டுக்கோட்டை நகரத்தார்களும் கோமுட்டி செட்டிமார்களும் பண்ணையார்களான வேளாளர்களும் தான். நகரத்தார் செய்த கோயில் திருப்பணிக்கு கணக்கில்லை. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு வேர் வேதம், அது இருந்தால்தான் இந்த கோயிலில் பூஜையும் சாநித்தியமும் உண்டு என்ற நம்பிக்கையில் ஒரு ஆலய திருப்பணி செய்தால் ஒரு வேத பாடசாலையும் வைக்க வேண்டும் என்று அவர்கள் தமிழ்நாடு முழுவதிலும் வைத்திருக்கிறார்கள். வேளாளர்களில் பெரிய நிலச்சுவாந்தர்களாக இருந்தவர்களும் இப்படியே வேத பாடசாலைகளுக்காக அள்ளி கொடுத்திருக்கிறார்கள். இங்கிலீஷ்காரன் ஆட்சி வந்த பிறகும் அவன் காட்டின சுகபோகிய ஜீவனத்தில் மயங்காமல் சாஸ்திரம் விதிக்கிற அளவுக்கு அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதோடு மட்டும் பிராமணன் வாழ முற்பட்டிருந்தால் அவனுக்கு நிச்சயம் மற்ற சமூகத்தார் அதற்கான வசதிகளை செய்து தந்திருப்பார்கள். அவர்கள் இவனை கைவிடாத போதே இவனாகத்தான் அக்ரஹாரத்தை வேத பாடசாலைகளை விட்டுவிட்டு ஓடி வந்து விட்டான். மேல்நாட்டு நாகரிகத்தில் புதிதாக வந்த சயின்ஸினால் பெருகிவிட்ட போக்கிய வாழ்வில் இவனுக்கு ருசி வந்து விட்டது. ஆத்மா விருத்திக்கு எந்த அளவு அவசியமோ அனுகூலமோ அந்த அளவுக்கு மட்டும் சரீர போஷணம் செய்து கொண்டால் போதும் என்ற உயர்ந்த லட்சியம் போய்விட்டது. சாப்பாட்டுக்கே இல்லையே என்ற நிர்பந்தத்தின் மேல்தான் இவன் தர்மத்தை விட்டான் என்ற சமாதானத்தை ஒப்புக்கொள்வதற்கில்லை. அவசியத்துக்கு அதிகமான வஸ்துக்களில் இவனுக்கு துராசை வந்துவிட்டது என்று ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். கிராமத்தில் சாப்பிட வசதியே இல்லை என்றால் மெட்ராஸ் மாதிரி டவுன்களுக்கு வந்து ஏதோ வயிற்று கஞ்சி கிடைத்தவுடன் இவன் திருப்திப்பட்டு இருக்க வேண்டியதுதானே. அப்படி திருப்தி அடைந்திருந்தால் மேலே சொன்னது சரி. நடைமுறையில் நாம் பார்ப்பதென்ன? மெட்ராஸில் 1000 ரூபாய் சம்பளம் வந்தால் கூட டில்லியில் 2000 தருகிறான் என்றால் இவன் அங்கே ஓடுகிறான். இங்கே ஏதோ கொஞ்சம் அனுஷ்டிக்க முடிந்த தர்மங்களையும் அங்கே போய் விட்டு விடுகிறானே. அதற்கப்புறம் நியூயார்க்கில் $400 சம்பளம் கிடைக்கிறது என்றால் கண்டத்தை விட்டு கண்டம் போய் கண்டபடி வாழ ஆரம்பித்து விடுகிறானே. கொஞ்சம் மிஞ்சியிருந்த ஆசாரங்களை கூட உதறி விடுகிறானே. மிலிட்டரியில் அதிக பணம் வருகிறதா, அதிலும் சேர்கிறேன், அங்கே மதுபானம் மாம்ச போஜனம் எல்லாம் பழக வேண்டியிருந்தாலும் பரவாயில்லை என்று பணத்துக்காக எதையும் செய்வதைத்தானே பார்க்கிறோம். ஆகையால் பிராமணன் ஸ்வதர்மத்தை விட்டதற்கு சொல்கிற சமாதானம் கொஞ்சம் கூட எடுபடவில்லை. நான் இதற்கு மேலேயே ஒரு படி போகிறேன். இங்கிலீஷ்காரர்களுடன் புது சயின்ஸ்கள் இயந்திரயுகம் எல்லாம் வந்ததால் நம்மவர்களில் மற்ற ஜாதிக்காரர்களுக்கு தானாக பழைய தர்மங்களில் பிடிப்பு போய்விட்டதாகவே வைத்துக் கொள்வோம். இங்கிலீஷ்காரர்கள் கிளப்பிவிட்ட ஆரிய திராவிட பேத உணர்ச்சியால் மற்ற சமூகத்தார் பிராமணர்களை ரட்சிக்க கூடாது என்று முடிவு கட்டியதாகவே வைத்துக் கொள்வோம். இதெல்லாம் யதார்த்தம், ஃபேக்ட் இல்லை. ஒரு பேச்சுக்காகத்தான் அசியூம் பண்ணி கொள்ள சொல்கிறேன். வீட்டை விட்டு ஓடி எங்கேயாவது படித்து உத்தியோகம் பார்த்தால்தான் ஒரு பிடி சோற்றுக்கு வழியுண்டு என்ற நிலை பிராமணர்களுக்கு வந்ததாகவே வைத்துக் கொள்வோம். இப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டிருந்தாலும் கூட அவர்களை செத்தாலும் நம் தர்மத்தை விடாமல் செய்து கொண்டே சாக வேண்டும் என்ற உறுதியோடு வேதாத்தியனத்தையும் கர்மானுஷ்டானத்தையும் விடாமல் இருந்திருக்க வேண்டும் என்கிறேன். ஆனால் முன் தலைமுறைக்காரர்கள் என்ன செய்திருக்க வேண்டும் என்பதை பற்றி இப்போது சொல்லி பிரயோஜனமில்லை. அவர்கள் லோகத்தை விட்டே போய்விட்டார்கள். அவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும் என்கிறேனோ அதையே தான் இன்றைக்கு உள்ளவர்களுக்கும் சொல்கிறேன். அதாவது செத்தாலும் சுதர்மத்தை விடக்கூடாது. இப்போது மட்டும் சாகாமல் இருக்க போகிறோமா என்ன? பணத்தை நிறைய சேர்த்து கொண்டு, ஆனால் அதைவிட நிறைய அவமானத்தை சேர்த்து கொண்டு, மற்றவர்களின் அசூயைக்கு காரணமாக இருந்து கொண்டு நமக்கான தர்மத்தை விட்டுவிட்ட பிரஷ்டர்களாக சாகப் போகிறோம். இதைவிட சாப்பாட்டுக்கு இல்லாவிட்டாலும் நம் கடமையை செய்தோம் என்று மூச்சிருக்கிற மட்டும் பட்டினி கிடந்தாவது வேத ரட்சணத்தை செய்து சாவது பெருமைதான். இப்படி செய்தால் மற்றவர்கள் நம்மை பூஷிக்கட்டும் அல்லது தூஷிக்கட்டும், அதை பற்றி நமக்கென்ன வந்தது? யாருக்கும் போட்டியாக இல்லாதவரை நம்மை கண்டு நிச்சயம் யாரும் அசூயை, பொறாமை, வயிற்றெரிச்சல் படமாட்டார்கள் அல்லவா? காலத்துக்கு ஒவ்வாத அசட்டு பிச்சுக்கள் என்று கேலி வேண்டுமானால் செய்வார்கள், அதாவது பரிகசிப்பார்கள். பண்ணிவிட்டு போகட்டுமே. இப்போது மட்டும் குறைச்சலாகவா பரிகாசத்துக்கு ஆளாகி வருகிறோம்? நம் தர்மத்தை விட்டு ஊர் சிரிக்கிற நிலையில் வயிறு வளர்ப்பதை விட தர்மத்தை செய்து கொண்டு ஊர் சிரித்தாலும் சிரிக்கட்டும் என்றுதான் இருக்கலாமே, அல்லது சாகலாமே. ஒவ்வொருத்தன் என் தேசம் என்கிறான், என் பாஷை என்கிறான், அதற்காக சண்டை போட்டு உயிரை வேண்டுமானாலும் விடுகிறான். சுதந்திர போராட்டம் மாதிரி பெரிய விஷயங்கள் இல்லைதான், விஷயங்கள் தான் என்றில்லை. ஏதோ ஒரு ஜில்லாவின் பகுதி இன்னொரு ஜில்லாவுக்கு போய்விடக்கூடாது என்பதற்காக பிராணனை விடுவதற்கு சித்தமாக தானே தன்மேல் மண்ணெண்ணெயை கொட்டி கொண்டு தீக்குளிக்கிறவர்கள் இருக்கிறார்கள்.
கொள்கைக்காக இதை இவர்கள் செய்கிற மாதிரி இங்கிலீஷ்காரர்களின் புது மோஸ்தர் வாழ்க்கை வந்தபோது பிராமணர்கள் பிராணனும் துச்சம் என்று பரமத்தியாகமாக தங்கள் தர்மத்தை ஏன் ரட்சித்திருக்க கூடாது? பிரத்தியானுடைய தர்மத்தை எடுத்துக்கொண்டு அதனால் பெரிய வசதி கிசதி பெறுவதை விட தன் தர்மத்திலேயே இருந்து கொண்டு சாகிறது மேல். நிதனம் ஸ்ரேயக சாவே சிலாக்கியம் என்றுதான் பகவான் கீதையில் சொல்லியிருக்கிறார். முஸ்லிம் ஆட்சியில் பிராமணர்கள் மாறாததற்கும் வெள்ளைக்காரன் ஆட்சியில் மாறிவிட்டதற்கும் என்ன காரணம் சொல்கிறார்கள்? வெள்ளைக்காரனோடு தான் புது சயின்ஸ் எந்திர சாதனங்கள் வந்தன. மோட்டார் கார், எலக்ட்ரிசிட்டி மாதிரி வெகு சுருக்க காரியத்தை செய்து கொள்வதற்கான சாதனங்கள் வந்தன. அதுவரை நினைத்தும் பார்த்திராத இத்தனை சௌகரியங்கள், சுக சாதனங்கள் வெள்ளைக்காரனோடு வந்ததால் தான் அவற்றின் கவர்ச்சியால் இவன் இழுக்கப்பட்டு அவர்களுக்குரிய வழிகளிலேயே மோகித்து விட்டான் என்கிறார்கள். இது ஒரு காரணமாக இருக்கலாமே ஒழிய சமாதானமாகவோ நியாயமாகவோ ஆகாது. பிராமணனின் தேகம் இந்திரிய சுகத்துக்கு ஏற்பட்டதே அல்ல. அது லோக சேமார்த்தமாக வேதத்தை ரட்சிப்பதற்கு என்ன நியமங்களை அனுஷ்டானங்களை பின்பற்ற வேண்டுமோ அவற்றை செய்யவே ஏற்பட்டது. அதில் அதிகப்படியான எந்த போக்கிய வஸ்துவும் சேர்க்கக்கூடாது என்பதுதான் அடிப்படை தர்மம். அந்த தர்மத்தை அதில் உள்ள தியாக பண்பை விட்டுவிட்டு நவீன உபகரணங்களால் சுலபத்தில் கிடைக்கிற சுகங்களுக்கு இவன் ஆசைப்பட்டது அடியோடு தவறுதான். பாதகமான சூழ்நிலையிலும் ஸ்வதர்மத்தை ரட்சிப்பதுதான் பெருமை. அப்படி அவர்கள் செய்யாதது பெரிய தப்பு. அதன் பலனைத்தான் இப்போதும் ஒரு தாய் வயிற்று குழந்தைகளாக இருந்த நம்மிடையில் வந்துவிட்ட துவேஷ உணர்ச்சியில் அனுபவிக்கிறோம். மற்றவர்களுக்கும் பெரிய கிளேசத்தை உண்டாக்கிவிட்டோம். முதலில் பிராமணனுக்கு காலேஜில் இடமில்லை, வேலையில்லை என்று ஆனதே பிறகு படிப்படியாக மற்றவர்களுக்கும் அந்த கதிதான் என்கிற நிலைக்கு முற்றியிருக்கிறது. மனித சக்தியினாலேயே கிராம வாழ்க்கையை எளிதாக நடத்திய மட்டும் எல்லாம் சரியாயிருந்தது. எந்திர சக்தி, ஆலை தொழில் எல்லாம் அந்த தேவைகளும் ரொம்ப அதிகமாகி வாழ்க்கையே சிக்கலாகிவிட்ட, காம்ப்ளிகேட்டட் ஆகிவிட்ட இன்றைய சூழ்நிலையில் காலேஜ் அட்மிஷன், வேலை இவற்று எல்லாத்துக்குமே திண்டாடும்படியாகத்தான் ஆகியிருக்கிறது. இப்போது என்ன பரிகாரம்? இப்போது என்ன ரெமடி? பிராமணர்கள் எல்லோரும் இப்போது இருக்கிற வாழ்க்கை முறைகளை விட்டு அத்தியனத்துக்கு திரும்புவார்கள் என்று எதிர்பார்க்கிறீர்களா என்று என்னை கேட்டால், அப்படி நான் எதிர்பார்க்கிறேனோ இல்லையோ, அது காரிய சாத்தியமாக உங்களுக்கு தோன்றுகிறதோ இல்லையோ, அவர்கள் இப்படித்தான் செய்தாக வேண்டும் என்று தான் நான் சொல்ல வேண்டும். நம் மூல தர்மமே பறிபோய்விட்டது என்று வாயை மூடி பார்த்து கொண்டிருப்பதற்கு குருபீடம், ஆச்சாரியாஸ்தானம் எதுவும் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. முடியாததாக தோன்றினாலும் கூட அப்படிப்பட்ட நல்ல லட்சியங்களையும் முடித்து காட்ட வேண்டும் என்று சொல்வதற்குத்தான் மதங்கள் மடங்கள் இருக்கின்றன. இந்த லட்சியத்துக்குத்தான் அவை தங்கள் பூரண சக்தியையும் செலவழித்து பாடுபட வேண்டும். சத்தியாகிரகத்தால் வெள்ளைக்காரனை போக பண்ணுவதாவது இதெல்லாம் நடக்காத காரியம் என்று சொன்னவர்கள் இருக்கத்தான் செய்தார்கள். நடக்க முடியாது என்று நினைத்த எத்தனையோ இந்த உலகத்தில் நடந்துதான் இருக்கிறது.
இது நடக்க முடியாத விஷயம் என்று நினைத்து தர்மத்தையும் சத்தியத்தையும் விட்டு கொடுத்து பேசுவது எனக்கான காரியமில்லை. நடத்துவதும் நடத்தாததும் உங்கள் கையில் இருக்கிற விஷயம். நான் செய்யக்கூடியதெல்லாம் நம்முடைய தர்ம சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறவர்களை அழுக்காமல் சலிக்காமல் உங்கள் காதில் போடுவதுதான். சாஸ்திரங்கள் எவற்றை உங்கள் கடமை என்று விதித்திருக்கின்றனவோ அவற்றை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி எத்தனை பிரதிகூலங்கள் இருந்தாலும் நீங்கள் அதன்படிதான் நடக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதுதான். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.